தமிழகவெற்றிக்கழக தலைவர் நடிகர் விஜய் இன்னைக்கு பரந்தூருக்கு போன ஒரு விஷயம்தான் இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக ஒரு பேச்சு பொருளாக மாறி இருக்கு, ஹேஷ்டாக்காக மாறி இருக்கார் இன்னைக்கு விஜய். காரணம் வந்து அங்கே பரந்தூர் பக்கத்தில் ஒரு புதிய விமான நிலைய விரிவாக்கத்திற்காக நிலம் கையகப்படுத்துகிற தொடர்பாக ஒரு தமிழக அரசு வந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. கடந்த 3 வருஷமாக, அதாவது 910 நாட்களாக அந்த மக்கள் போராடிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் 35 அரசியல் கட்சி தலைவர்கள் நேரில் போய் அந்த மக்களை சந்தித்து அவங்களுக்கு தங்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அதில் பாமக தலைவர் ராமதாஸ் ஆகட்டும், பிரேமலதா விஜயகாந்த் ஆகட்டும், திருமாவளவன் ஆகட்டும், காங்கிரஸ் தலைவராக இருக்கட்டும், இப்படி ஒவ்வொருத்தராக போயிருக்காங்க. ஏன் சீமான் கூட போயிட்டு வந்தார். ஆனால் அத்தனை பேரும் போனதெல்லாம் வந்து அன்னைக்கு ஒரு நியூஸ், அவ்வளோதான். ஆனால் 36வது ஆளாக இந்த 910 நாள் நடக்கிற கிட்டத்தட்ட 1000 நாள் நெருங்க போது அவங்களோட போராட்டம். அந்த போராட்டத்துக்கு இன்னைக்கு தவெக தலைவர் விஜய் போயிருக்க ஒரு விஷயம்தான் இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக, ஏன் உலகம் பூரா தெரிஞ்சிருக்கு, இந்தியா பூரா ட்ரெண்ட் ஆயிருக்கு. அதுக்கு காரணம் அந்த சொல்கிற விஷயம், சொல்கிற ஆள் சொன்னால் கேட்குறவங்க கேட்பாங்க. அந்த மாதிரி தான் இவர் போக வேண்டிய ஆள் அங்கே போனால் கேட்க வேண்டியவங்களுக்கு கேட்கும் அப்படிங்கிறது ப்ரூவ் ஆயிருக்கு. ஒரு மிகப்பெரிய விஷயம். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 21 கிராமங்கள் பரந்தூரை சுற்றி இருக்க பகுதி மக்கள், அங்கே வந்து 13 ஏரி இருக்குது. கிட்டத்தட்ட எத்தனையோ ஏக்கரில் வந்து விவசாய நிலங்கள் இருக்குது. அந்த விவசாய நிலங்கள் ஃபுல்லாக அழிச்சிட்டு அந்த 13 ஏரியையும் மூடிட்டு அந்த இடத்துல வந்து ஒரு புதிய விமான நிலையத்தை உருவாக்குறோம் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. அதுதான் பிரச்சனையே. அதாவது அங்கே இருக்கிற மக்கள் யாருமே ஏர்போர்ட் வேண்டாம்னு சொல்லலை. இன்னைக்கு போயிருக்க விஜய் கூட ஏர்போர்ட் வேண்டாம் எங்களுக்கு நான் சொல்லவே இல்லை, ஏர்போர்ட் வர்றதை நான் எதிர்க்கவே இல்லை, இந்த இடத்துல வர்றதை மட்டும்தான் நான் எதிர்க்கிறேன் அப்படிங்கிற சொல்லியிருக்கார். இதற்கு மாற்ற திருவள்ளூர் பக்கத்தில் ஏற்கனவே ஒரு இடம் பார்த்தாங்க, அந்த இடத்துலயே பண்ணியிருந்திருக்கலாமே அப்படிங்கிறதான் எல்லாருடைய ஒரு கருத்தாக இருக்குது. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் அந்த கருத்தை தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை கவனத்துக்கு கொண்டு போகிறதுக்கு விஜய் மாதிரி ஒரு ஆள் சொன்னால் மட்டும்தான் அது வந்து மத்திய மாநில அரசுகளுடைய காதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டும் அப்படிங்கிறது இன்னைக்கு ப்ரூவ் ஆயிருக்கு. இன்னைக்கு இன்று காலம்பரை வந்து விஜய் போறார் அப்படின்னோடனே ஒட்டுமொத்த மீடியாக்களும் படையெடுக்க தொடங்கிட்டாங்க பரந்தூருக்கு. அது மாதிரி அத்தனை ஊடகங்களும் விஜயை மட்டும்தான் இன்னைக்கு ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவர் என்ன பேச போறார், என்ன பண்ண போறார் அப்படிங்கிறது தான். ஸோ போலீஸார் வந்து விஜய்க்கு ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் விதித்தாலும் அவங்க சொன்ன இடத்துல வந்து மழை பெஞ்சதுனால இடம் சரியில்லைன்னு சொல்லி ஒரு தனியார் திருமண மண்டபத்துக்கு ஒதுக்கி கொடுத்துருந்தாங்க. அந்த மண்டபத்தில் தான் விஜயை சந்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இங்கிருந்து விஜய் போய் சேர்றதுக்கே வந்து ரெண்டு பக்கமும் அவ்வளவு கூட்டம் கூடிடுச்சாங்க. அதை தாண்டி வந்து ஒரு எப்படி ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டத்தை நம்ம பார்த்தோமோ அந்த மாதிரி தெரிஞ்சு திருப்பி ஒரு மீண்டும் ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டம் வந்துருச்சோ அந்த லெவலுக்கு வந்து அந்த கூட்டம் அங்கே பார்க்க முடிஞ்சுது. அது மாதிரி அத்தனை மக்களும் ரொம்ப அன்போடும் பாசத்தோடும் தங்களோட ஆதங்கத்தை வந்து விஜய் கிட்ட கொட்டினாங்க. உண்மையிலே வந்து விஜய் ரொம்ப எனர்ஜியாக பேசினார். அதாவது எனக்கு வந்து ராகுல் அப்படிங்கிற ஒரு சின்ன பையன் பேசின வீடியோவை பார்த்து தான் நான் இங்கே வந்திருக்கேன். அவன் பேசின பேச்சு வந்து என் மனசை ஏதோ பண்ணிடுச்சு, உடனே உங்களை பார்த்து பேசணும்னு நினச்சேன், உங்கள் கூட நான் இருக்கணும்னு நினச்சேன், அதான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னார். அடுத்து வந்து நான் வந்து என்னுடைய பயணத்தை தொடங்க வேண்டிய இடம் இதுதான், நிச்சயமாக இது ஓட்டு அரசியலுக்காக நான் இங்கே வரல அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக சொன்னார். இந்த மக்களுக்கு, இந்த விவசாய மக்களுக்கு நான் ஏதாவது பண்ணணும், அதனால வந்து நிச்சயம் வந்து மாநில அரசுகளுக்கும் மத்திய அரசுக்கும் ஒரு விவசாய நிலத்தை அழிச்சிட்டு அந்த இடத்துல விமான நிலையம் கட்டணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு அரசு நிச்சயமா ஒரு நல்ல அரசா இருக்க முடியாது. உடனே இந்த அரசுக்கு தகுந்த பாடம் கற்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப உணர்ச்சி வசமா பேசியிருந்தார் விஜய். ஸோ விஜய் இன்னைக்கு போய் அந்த மக்களை சந்திச்சு பேசின விஷயம் இன்னைக்கு சோசியல் மீடியா ஆகட்டும், நேஷனல் மீடியா ஆகட்டும் எல்லாத்துலேயும் தலைப்புச் செய்தியாக வந்திருக்கு. அதனால் இன்றைய நிகழ்ச்சிங்கிறது மத்திய அரசையும் மாநில அரசையும் திரும்பி பார்க்க வச்சிருக்கு. டெஃபினட்டாக இது குறித்து வந்து பல்வேறு விளக்கங்களை வந்து நிச்சயம் மத்திய அரசிட்ட கேட்கும், மாநில அரசும் இந்த விமான நிலையம் வர்ற விஷயத்தை மறுபரிசீலனை பண்ணும் அப்படிங்கிற முடிவு எல்லாருக்குமே தெரியுது. ஏன்னா அந்த போராட்டம் வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்திருக்கு. 910 நாட்கள் அவங்க இருந்தாங்க, யாருமே பெருசாக அதை பேசலை. ஸோ அன்னைக்கு டேட்டில் வந்து ஒரு மாவட்ட செய்தியாக தான் அது இருந்தது. இன்னைக்கு விஜய் அங்கே போய் அவங்களை சந்திக்கிறதா அது வந்து ஒரு நேஷ்னல் நியூஸாக மாறி இருக்கு, ஒரு டாக் ஆஃப் the சிட்டியாக மாறி இருக்கு. அதற்கு காரணம் வந்து அந்த விஜயோட அட்டென்ஷன். அதனால வந்து எப்படி வந்து சினிமாவில் விஜய் மூலியமாக ஒரு டைலாக் சொன்னால் அது ரொம்ப ஈஸியாக ஒட்டுமொத்த ரசிகர்களுக்கும் ஒட்டுமொத்த மக்களுக்கும் போய் ரீச் ஆகுமோ, அது மாதிரி விஜய் மாதிரியான ஒரு ஐகான் இன்னைக்கு கட்சி தலைவராக மாறி அங்கே போய் நின்று அதை சொல்கிறப்ப, அந்த போராட்டத்தில் பங்கு எடுத்துக்கிறப்ப உண்மையிலே அதோட ரிசல்ட் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. அதுவும் வந்து அவர் நடந்துக்கிட்ட விதம், ஒருத்தர் வந்து எக்கி ஒரு புக்கை கொடுக்குறாரு, ஏதோ அதில் மனு மாதிரி எழுதி அதை ரொம்ப சிரமப்பட்டு அந்த கேரவான் பிரச்சார வாகனத்துலேருந்து ரொம்ப தாவி வந்து அந்த வாங்கி உள்ளே வச்சுக்கிறார். அப்புறம் ஒரு தோழர் வந்து தன்னுடைய தோளில் போட்டிருந்த அந்த தவெக துண்டை தூக்கி மேலே வீசுறார் விஜய் கிட்ட. அது பக்கத்தில் விழுகுது. அதை நினச்சிருந்தா தூக்கி திருப்பி அவன் மேலே போட்டிருந்துருக்கலாம். ஆனால் அந்த துண்டை எடுத்து தன்னோட தோளில் போட்டுக்கிறார். அந்த தொண்டனுக்கு மகிழ்ச்சி வந்து அதாவது பிறவி பயன் அடைஞ்சிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அவ தன்னுடைய மக்களை வந்து சந்திக்கிறப்ப ஆகட்டும், அந்த பொதுவெளியில் நடந்துக்கிற ஒரு நாகரிகமான நடத்தை ஆகட்டும், உண்மையிலே விஜய் இதெல்லாம் வந்து அடுத்த லெவலில் கொண்டு போய் உட்கார வச்சிருது. ஸோ பொது இடத்துல எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத ரொம்பவே தெரிஞ்சு வச்சிருக்காரு விஜய். அதுவும் தன்னுடைய கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவ்வளவு கிரிட்டிசேஷன் வந்தது. எல்லாரும் ஒர்க் ஃப்ரம் அரசியல் பண்றார் விஜய், வீட்டை விட்டு வெளியில வர சொல்லுங்க, பனையூரை விட்டு வெளியில வந்து பார்க்க சொல்லுங்க, களத்துல நிற்க சொல்லுங்க அப்படின்னாங்க. இன்னைக்கு வந்தாரு, களத்துல நின்றுட்டாரு, பேச வச்சுட்டாரு. அதுதான் அவர் கொடுக்குற சம்பட்டி அடி அத்தனை தலைவர்களுக்கும், உண்மையிலே தன்னை வசைபாடி அத்தனை பேருக்கும் தன்னுடைய செயல் மூலியமா தான் பதில் கொடுத்துட்டு இருக்காரு விஜய். மாநாடு போட்டுருவாரா, என்னத்தை கூட்டம் வந்துடும் பார்த்துருவோம்னு சொன்னாங்க. மிகப்பெரிய மாநாடு நடத்தி காமிச்சாரு. 8 லட்சம் பேர், வேற எந்த கட்சிக்கும் இது வரைக்கும் வந்ததில்லை. அந்த மாதிரியான ஒரு மாஸ் மாநாடு. அடுத்து அரசியலுக்கு வருவாரா, களத்துக்கு வருவாரான்னாங்க. முதல் அரசியல் களமே தெறிக்க விட்டுருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து பின்னி பெடல் எடுத்திருக்காரு. ஸோ விஜய் அப்படின்னாலே ஒரு பெரிய காந்த சக்தி இருக்கு. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இந்த அரசியல் நிகழ்வு நடந்திருக்கு. இந்த நிகழ்வுங்கிறது இன்னைக்கு தமிழகத்தினுடைய கடைக்கோடி கிராமங்கள்லையும் எதிரொலிச்சிருக்கு. ஸோ விஜய் அடுத்து நம்ம ஊருக்கு வரமாட்டாங்களா அப்படின்னு ஏங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த மக்களுடைய எண்ணமும் விரைவில் ஈடேற போகுது. அன்னை மார்ச் மாதம் முதல் தமிழகம் எங்கும் சுற்றுப்பயணம் செல்ல போறார் விஜய். ஸோ அதை நம்ம பார்க்க போகிறோம். தவெக பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும் அப்படிங்கிறதுக்கு பெரிய உதாரணம் இந்த அரசியல் நகர்வு. விரைவில் பார்க்கலாம், அதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.